இந்த ஒட்டுமொத்த cricket வரலாற்றிலேயே இன்னைக்கு இந்திய அணி செய்த இந்த ஒரு சம்பவம் என்பது சரித்திர நிகழ்வாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம் follow on என்ற அந்த ஒரு விஷயம்தாங்க. பொதுவாக cricket தெரிஞ்ச பலரில் ஒரு சிலருக்கும் இந்த follow on பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவங்களுக்காக ஒரு சிறிய விளக்கம். டெஸ்ட் போட்டிகளில் இரு அணிகள் விளையாடுகிறது என்றால் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யும் அணி எத்தனை ரன்கள் எடுக்கிறதோ அந்த ரன்களிலிருந்து குறைந்தபட்சம் நூற்றி தொண்ணூத்தொம்போது ரன்களாவது பின்தங்கிய நிலையில் சேசிங் செய்யும் மற்றொரு அணி முதல் இன்னிங்ஸிலேயே எடுத்தாக வேண்டும். உதாரணத்திற்கு ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் ஒரு டெஸ்ட் போட்டியில் விளையாடுகிறது என்றால் முதல் இன்னிங்ஸில் இந்த போட்டியைப் போலவே முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் குறைந்தபட்சம் இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களாவது எடுத்துவிட வேண்டும். அப்படி எடுத்துவிட்டால் ஆஸ்திரேலிய அணியை காட்டிலும் நூற்றி தொண்ணூத்தொன்பது ரன்கள் இந்திய அணி பின்தங்கியிருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் இரண்டாவது இன்னிங்ஸை இந்திய அணி தொடர்ந்து பேட்டிங் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆஸ்திரேலிய அணியை இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய சொல்லிவிட்டு அதில் ஆஸ்திரேலிய அணி எடுக்கும் ரன்களை இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி சேசிங் செய்து வெற்றி பெற முடியும். இப்படி follow ஆனை தவிர்த்து விளையாடுவதைத்தான் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடும் ஒவ்வொரு அணியும் விருப்பப்படும். அதாவது டெஸ்ட் போட்டிகளில் விளையாடும் ஒவ்வொரு அணிக்கும் follow ஆனை தவிர்ப்பது என்பது வெற்றியை விட எப்படி வெற்றியை விட மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் இதில் ஒருவேளை இந்திய அணி இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களை எடுப்பதற்கு முன்பாகவே பத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட் ஆகிவிட்டால் இந்திய அணிக்கு follow on கொடுக்கப்பட்டுவிடும். அப்படி follow on கொடுக்கப்பட்டுவிட்டால் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியே மீண்டும் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்க வேண்டும். அப்படி பேட்டிங் செய்ய களமிறங்கும் போது அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய மைனஸாக அமைந்துவிடும். அதற்கு காரணம் இன்று நடைபெற்ற இந்த போட்டியை உதாரணமாக வைத்து கொண்டால் கூட இன்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தபோது ட்ரெஸ்ஸிங் ரூமில் அமர்ந்திருந்த கௌதம் காம்பீர் உள்பட ரோஹித் சர்மா, விராட் கோலி என இந்திய வீரர்கள் அனைவருமே துள்ளி குதித்து கொண்டாடினார்கள். அதாவது இந்திய அணி வெற்றி பெற்றால் கூட இந்த அளவுக்கு சந்தோஷத்தை இந்திய அணி வீரர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். குறிப்பாக நம்ம கௌதம் காம்பீர் பற்றி நமக்கு நன்றாகவே தெரியும். இந்த மனுஷன் சிரிக்கவே காசு கேட்பாப்புலங்க. ஆக இவரே இந்த அளவுக்கு இந்த தருணத்தில் கொண்டாடியதை பார்க்கும்போது டெஸ்ட் cricket டில் இந்த follow ஆனை தவிர்ப்பது என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை இந்திய அணி இன்று மட்டும் இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுப்பதற்கு முன்பாகவே பத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட் ஆகியிருந்தால் மீண்டும் இந்திய அணியே இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்க வேண்டும்.
அப்படி களமிறங்கும் போது இந்திய அணி ஏற்கனவே ஆஸ்திரேலிய அணியை விட கிட்டத்தட்ட இருநூறு ரன்களுக்கு மேல் பின்தங்கியிருக்கிறது. ஆகவே நாளைய தினம் இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கினால் ஒரு நாள் முழுவதுமாக ஆஸ்திரேலிய அணிக்கு கையில் இருக்கும். அந்த ஒரு நாளை வைத்துக்கொண்டு இந்திய அணியை சுலபமாக ஆல் அவுட் செய்வதற்கு ஆஸ்திரேலிய அணிக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் இப்போது இந்திய அணி இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களை கடந்து விட்டதால் ஃபாலோ ஆனை தவிர்த்து விட்டது. ஆகவே நாளைய தினம் ஆஸ்திரேலிய அணிதான் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்க வேண்டும். அப்படி ஆஸ்திரேலிய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கினால் கண்டிப்பாக நூறு ரன்களாவது எடுக்காமல் டிக்ளேரும் செய்ய முடியாது. ஏனென்றால் டெஸ்ட் cricket டை பொறுத்தவரையில் ஒரே நாளில் முன்னூறு ரன்களுக்கு மேல் ஒரு அணியால் எளிதாக எடுத்துவிட முடியும். ஆகவே அதை கருத்தில் கொண்டு ஆஸ்திரேலிய அணிக்கு ஏற்கனவே இருநூறு ரன்கள் கையில் இருந்தாலும் கூடுதலாக ஒரு நூறு நூற்றம்பது ரன்கள் எடுத்துவிட்ட பிறகுதான் ஆஸ்திரேலிய அணியால் டிக்ளேரும் செய்ய முடியும். அப்படி ஆஸ்திரேலிய அணி நாளைய தினம் நூறு முதல் நூற்றி ஐம்பது ரன்களை எடுப்பதற்கு கிட்டத்தட்ட பாதி நாட்கள் முடிந்துவிடும். அதன் பிறகு இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கினால் நாளைய கடைசி மற்றும் ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் வெறும் பாதி நாட்கள் அவுட் ஆகாமல், அதாவது ஆல் அவுட் ஆகாமல் தாக்கு பிடித்தாலே இந்த போட்டியை சமன் செய்துவிடும் இந்திய அணி. ஆகவே இதுதாங்க இந்த ஃபாலோ ஆனை தவிர்ப்பதில் இருக்கும் மிகப்பெரிய பலம். அதுவும் இன்றைய போட்டியில் இந்திய அணியின் ஃபாலோ ஆனை தவிர்த்தது யார் என்று பார்த்தால் இந்திய அணியின் பவுலர்களான ஆகாஷ்தீப் சிங்கும் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ராவும் தாங்க. கடைசி நேரத்தில் இவர்கள் சிறப்பாக பேட்டிங் செய்து அதுவும் அதிரடியாக விளையாடி சிக்சர்கள் பவுண்டரிகள் என விளாசி இந்திய அணிக்கு ஃபாலோ ஆனை தவிர்த்து கொடுத்தனர். இந்த சம்பவம் தான் இன்றைய போட்டியில் உச்சக்கட்ட சுவாரஸ்யமாகவே இருந்தது. ஏனென்றால் பேட்ஸ்மேன்கள் கடைசி நேரத்தில் இப்படி விளையாடி ஃபாலோ ஆனை தவிர்ப்பது என்பது அதுவே கடினம். ஆனால் முழு நேர பந்து வீச்சாளர்களான ஆகாஷ்தீப் சிங்கும் ஜாஸ்பிரிட் பும்ராவும் பேட்டிங் செய்து இந்திய அணிக்கு இப்படி ஃபாலோ ஆனை தவிர்த்து கொடுத்தது என்பது இந்த ஒட்டுமொத்த cricket வரலாற்றில் மறக்க முடியாத சம்பவமாக மாறியிருக்கிறது. ஆக மொத்தம் இந்த போட்டியில் எளிதாக வெற்றி பெற்று விடுவோம் என்று மமதையில் இருந்து வந்த ஆஸ்திரேலிய அணிக்கு நம்ம ஜாஸ்பிரிட் பும்ராவும் ஆகாஷ்தீப் சிங்கும் சேர்ந்து ஆஸ்திரேலிய அணியின் ஆசையில் ஒரு லாரி மண்ணை அள்ளி போட்டுவிட்டனர். சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இன்றைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.